வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு geriatric care. அதை பார்த்தா வயதானவர்களை நம்ம பராமரிக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். முக்கியமாக நம்ம வீட்டில் நம்மளோட அப்பா அம்மாவாக இருப்பாங்க, நம்மளோட மாமனார் மாமியார், அந்த மாதிரி தாத்தா பாட்டி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, முதுமை அடைந்த நிலையில் அவங்களுக்கு ஒரு நோய் வந்தால் அந்த நோய் கட்டுக்குள்ளே இருக்குமானா ரொம்ப சிரமந்தான், கட்டுக்குள்ளே இருக்காது. நோய் பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஒவ்வொரு வருடமும் அவங்களுக்கு ரொம்ப சவாலானதாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம அவங்களுக்கு அன்பும் அக்கறையும் காட்டணும். அந்த நேரத்தில் நம்ம அவங்கள ஒரு அதட்டலாவோ அன்பு காட்டாமல் நம்மளோட கமிட்மெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அஸ் அ சில்ட்ரன்ஸாக நம்மளோட வாழ்க்கையை நோக்கி போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களோட துன்பங்களுக்கு, அவங்களோட அந்த நோய்க்கு யார் மறந்தா இருப்பாங்க? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம கண்டிப்பாக உருவாக்கவே கூடாது. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் இந்த லெவலுக்கு வரணும்னு சொல்லி இன்றைக்கி நம்ம ஒரு கமிட்மெண்ட்டோட என்னால் போக முடியாது, நான் வேலையில் இருக்கேன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளை உயர்த்தினதே அவங்க தான். அப்படிப்பட்ட நம் குடும்பத்தில் உள்ள வயதானவர்களை நம்ம கண்டிப்பாக கைவிடக்கூடாது. அன்பும் அக்கறையும் நம்ம கண்டிப்பாக காட்டணும். அவங்கள்ட்ட நம்ம மனதளவில் ரொம்ப அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்களோட அந்த மனக்குமுறலை வெளியில் யார்ட்டையும் அவங்க அந்த ஏஜில் சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. எங்கே நம்ம குடும்பத்தில் நம்ம பையனையோ நம்ம மருமகளையோ நம்ம பேரனையோ குறை சொல்லிடுவாங்கன்ட்டு உள்ளுக்குள்ளே போட்டு போட்டு ஒரு ரணமாக்கி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பேஷண்ட் தான் நான் ரீசெண்டாக சந்தித்தேன். அவங்க இதுக்கு நல்ல ஒரு ரிச்சான ஒரு நிலையில் உள்ளவங்க. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க குழந்தைங்களை படிக்க வச்சு அவங்கள ஒரு நல்ல ரிச்சான நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் பட் அவங்க குழந்தைங்க அந்த வேலையை தான் ஃபோக்கஸ் பண்ணாங்களே ஒழிய அவங்க மதரை கேர் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப தாமதம் காட்டியிருக்காங்க. அதனாலே அவங்களுக்கு மன உளைச்சலை வந்து நம்ம கிளினிக்கில் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அப்போ நான் அவங்களுக்கு மனதளவில் ஒரு கவுன்சிலிங் கொடுத்து ஆறுதல் படுத்தி அவங்கள அனுப்பிச்சேன். எப்படி இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி நம்மளை தயார்படுத்தணும், எப்படி மருந்துகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்தேன். ஸோ நம்ம வீட்டில் வயதானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மதிப்பளித்து அவங்களோட உடல் நலனில் அக்கறை செலுத்துவோம். நம்ம கமிட்மெண்ட் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் குறைச்சிட்டு இவங்களையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவோம். நம்ம குழந்த நாம தான், நம்ம குடும்பம் தான் அப்படின்ட்டு ஒரு சிறிய ஒரு சுயநல மனப்பான்மை இல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றின நம் தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார், மற்ற எந்த உறவாக இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டிலேருந்து எல்லாரும் தேவைங்கிறத உணர்ந்து எல்லாத்துக்கும் சமமாக மதிப்பளித்து அவங்கள வழிநடத்துவோம். கண்டிப்பாக வயதானவர்களை பாதுகாப்போங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வயதானவர்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.